வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் மனிதன் பாதி மிருகம் பாதி, சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய இனம். கடந்த 2006ஆம் ஆண்டு சீனாவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள வாலாடோங் குகையில் தொல்லியல் ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் சுமார் 3 லட்சம் வருடங்களுக்கு முந்தைய மனிதர்கள் எச்சங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதன் மீது நடத்தப்பட்ட சமீபத்திய ஆய்வில் புதிய மனித இனம் இருந்ததற்கான ஆதாரமாக தெரிவதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பொதுவாக குரங்கிலிருந்து மனிதர்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் மனிதர்களாக நாம் ஒருவர் மட்டும் பரிணாமம் அடையவில்லையாம். நம்முடன் வேறு சில இனங்களும் உருவாகியிருக்குதாம். அவையெல்லாம் காலப்போக்கில் அழிந்து நாம் மட்டும் மனிதனாக தனித்திருக்கின்றோம். இதை விஞ்ஞானிகள் ஆய்வின் மூலம் நிரூபிச்சிருக்கிறாங்க. 2006ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தொல்லியல் ஆய்வில் 16 மனிதர்கள் மண்டையோடுகள், எலும்புக்கூடுகள் கிடைத்திருக்குதாம். இத்தனை நாட்கள் வரை இவை எல்லாவற்றையும் ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் இப்போது அந்த மண்டை ஓடுகளின் பற்களை ஆய்வு செய்திருக்கிறாங்க. மொத்தம் 21 மனித பற்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதன்போது நடத்தப்பட்ட ஆய்வுகள் மனித பரிணாம வளர்ச்சி இதழில் வெளியாகியிருக்குதாம். இந்த பற்களுக்கு சொந்தமான மனித இனம் மத்திய பிளஸ்டோசின் காலத்தில் வாழ்ந்தவை. இன்றைய திகதியிலிருந்து சுமார் 7,81,000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்திலிருந்து 126 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீடித்த புவியியல் காலத்தை தான் மத்திய பிளஸ்டோசின் காலம் என்று சொல்லி சொல்றாங்க. இந்த காலத்தில் தான் ஹோமோ எரெக்டஸ் போன்ற இனங்கள் மறைந்து நவீன மனிதனின் மூதாதையரான ஹோமோ ஹைடெல்பெர்கென்சிஸ் மற்றும் நியண்டர்தால்ஸ் போன்ற இனங்கள் தோன்றியிருக்குதாம். ஆனால் இந்த பற்கள் மேலே குறிப்பிட்ட இந்த இனத்துடன் பொருந்தி போகவில்லையாம். மற்ற இன மனிதர்களின் பற்களைப் போல இது இல்லையாம். இது தனித்துவமாக இருக்கிறதாம். அதாவது 16 மனித பற்கள் கண்டுபிடிக்கப்பட்ட மண்டையோடுகளில் மூன்றாவது கடைவாய் பற்கள் குறிப்பிடத்தக்க அளவில் சிறியதாக இருக்குதாம். இது நவீன மனிதர்களின் பொதுவாக காணப்படும் ஒரு அம்சமா. நமக்கு இப்படித்தான் இருக்கும். ஏனெனில் உணவு பழக்க வழக்க மாற்றங்களுக்கு ஏற்ப தாடை சுருங்கி இருக்கிறதாம். ஆனால் கடைவாய் பற்களின் வேர்கள் தடினமாகவும் வலுவானதாகவும் இருக்கின்றன. இதுதான் விஞ்ஞானிகளின் குழப்பத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறதாம். இது சுமார் 17 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆசியாவிற்கு குடிபெயர்ந்த ஹோமோ எரெக்டஸ் போன்ற பழமையான மனித இனத்துக்குத்தான் இப்படி இருக்குமாம். அப்படியெனில் ஒரே ஒரு இனத்தின் ஒரு பல் நவீன மனிதர்களைப் போலவும் ஒரு பல் பழமையான மனிதர்களைப் போலவும் இருக்கிறதாம். இது எப்படி சாத்தியம் என்று சொல்றாங்க. அப்படியெனில் நமக்கு தெரியாத, நாம் கண்டுபிடிக்கப்படாத ஒரு மனித இனம் வாழ்ந்து மறைந்திருக்கிறதா என்ற கேள்வி ஏற்படுத்தியிருக்கிறாங்களாம். இது எப்படி சாத்தியம் என்பதற்கு மூன்று காரணங்களை ஆய்வாளர்கள் யூகிச்சிருக்கிறாங்களாம். ஓகே, நாங்கள் மேலதிக தகவலை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.